ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்கள் விவசாய திட்டத்தில் எடுத்துகிட்டு வராங்க. விவசாயம் சார்ந்த விவசாயிக்குன்னு தனி பட்ஜெட்டை வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2022-23 வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் இயந்திரங்கள் வாடகை மையம் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது என்ன சார் வாடகை மையம்? இப்போ நீங்கள் சைக்கிள் ஷாப் இருக்குது, சைக்கிள் ஷாப்புக்கு வாடகை வச்சுட்டு சைக்கிள் கொடுக்குறாங்களே, அதே மாதிரி டூ வீலர் ஷாப்பு உங்கள் பகுதியில் நீங்கள் வாடகை மையத்தை நிறுவலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன வாடகை மையத்தில் கொடுக்க போகிறாங்க. மொத்தம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 லட்ச ரூபாய் நீங்கள் முன்பணம் வச்சுருந்தீங்கன்னாக்கா அதில் 10 லட்ச ரூபாய் மானியம் தமிழக அரசாங்கமே கொடுத்தது. வெறும் 15 லட்சம் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த வாடகை மையத்தில் என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்கன்றத டீட்டெயில்டாக ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. வேளாண் இயந்திரங்கள் வாடகை மையம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வேளாண் குழுக்களும் சேர்ந்து செய்யலாம். உங்கள் கிராம பகுதியில் ஒவ்வொரு குழுக்களாக பகுதி உங்கள் பகுதியில் உள்ள வேளாண் இயந்திரங்கள் வேளாண் துறையில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் ஒரு திட்டத்தை, புதிய திட்டம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வேளாண்மை துறைக்காக தனி பட்ஜெட்டை கொண்டு வந்திருக்காங்க. அந்த தனி பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் இயந்திரங்கள் வாடகை மையம் நீங்களே தொடங்க முடியும். வாடகை மையம்னா என்ன சார்னாக்கா, நீங்கள் இப்போ ஒரு காரோ டூ வீலரோ வாடகை எடுத்துகிட்டு போகிறீங்க, 1 ஹவரோ 2 ஹவரோ இல்லை எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்தாந்து விடுறீங்க, அதுக்கான காஸ்ட்டு கட்டினா போதும். அதே போல் நீங்கள் வாடகை மையத்தை நீங்களே ஓப்பன் பண்ணலாம். அதுக்கான என்னென்ன வேளாண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிராக்டரு, நடவு மிஷினு, பல்வேறு மிஷின் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மிஷினுக்கான மானியமும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து வாடகை மையன்றதுனால உங்களுக்குன்னு தனியாக பிரத்யேகமாக கொடுக்குறாங்க. தமிழக அரசாங்கம் 10 லட்ச ரூபாய் மானியத்துடன் கொடுக்குறாங்க, கடனும் கொடுக்குறாங்க. இதற்கு எப்படி தொடங்கணும், யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. இது தொழில் முனைவோர், அதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான தொழில்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் பகுதியில் விவசாயம் செய்யாதவங்க யாருக்கும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான இயந்திரங்கள் அந்த இயந்திரங்கள் வந்து நீங்கள் வாடகை கொடுத்து அந்த வாடகை மூலமாக நீங்கள் வருமானத்தை ஈட்ட முடியும் அதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி நம்ம தொடங்கலாம்ன்றதான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க். இந்த வெப்பேஜ் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். வேளாண் பொறியியல் துறை திட்டங்கள், தனிப்பட்ட விவசாயிகள் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மானியத்தில் வழங்குதல் சொல்லிட்டு பல்வேறு நலத்திட்ட வட கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்றான திட்டம் தான் ஊரக இளைஞர்கள் திறன்பாட்டு மேம்பாட்டு மையத்தின் மூலமாக கிராம அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைக்கிறதுக்கான கொடுத்துருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட விவசாய சங்கங்கள் மற்றும் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் கிராம அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் 10 லட்சம் திட்ட மதிப்பில் அமைக்க ஒரு மையத்துக்கு 80% மானியத்தின்படி அதிகபட்சமாக 8 லட்சம் மானியம் வழங்கப்படுகிறது. இது வந்து பழசு. இப்போ புதுசில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. முதல் அமைச்சரின் மானாவாரி நில மேம்பாட்டு இயக்கத்தின் கீழ் உள்ள விவசாய தொகுப்புகள் அடங்கிய கிராமத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி டீட்டெயில்டாக விகடனில் வந்து கொடுத்துருக்காங்க. விவசாய விகடனில் அது என்னென்னு பார்க்கலாம்.
விகடன் நியூஸ் சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்காங்க பாருங்க. வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைக்க 10 லட்சம் அறிவிப்பு. வட்டார அளவிலான வேளாண் இயந்திரங்கள் வாடகை மையம் அமைக்க குழு ஒருங்கிணைந்த வட்டார அளவிலான வேளாண் இயக்க மதிப்பீட்டின்படி இது அமைப்பதற்கு 40% மானியம் அதிகபட்சமாக கொடுக்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைக்க 10 லட்சம் வரை மானியம் தமிழக அரசு அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வட்டார அளவிலான வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைக்க மானியம் சிறு குறு விவசாய குழுவாக ஒருங்கிணைந்து வட்டார அளவில் வேளாண் இயந்திர வாடகை மையம் 25 லட்சம் மதிப்பீட்டில் அமைப்பதற்கு 40% மானியம் அதிகபட்சமாக 10 லட்சம் வரைக்கும் வழங்குறாங்க. 40% கொடுக்க போகிறாங்களாம். இது 2022 இந்த திட்டத்தை தொடங்க வச்சாங்க. வேளாண் பணிக்காக இயந்திரங்களை பயன்படுத்தும் திட்டத்தினை அனைத்து கிராமங்கள் நடைமுறைப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றன. வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தகவல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள கூறுகையில், சாகுபடி போதிய வேலையாட்கள் கிடைக்காத நிலையில் விவசாயிகளுக்கு உரிய காலத்தில் சாகுபடி பணிகளை மேற்கொள்வதற்காக வேளாண் இயந்திரங்களால் திட்டத்தினை தமிழக விவசாயிகளிடையே நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்திருக்கின்றன. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா மானிய விலையில் விவசாய பொருட்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. நடப்பு 2022-23, 2024-25 கூட கொடுத்துருக்காங்க. மொத்தம் 150 கோடி கிட்ட மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தற்சமயம் 41 கோடி வந்து 2022-23 கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 கோடி கிட்ட மானியம் ஒதுக்கியிருக்காங்க. எவ்வளோ மானியம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இத்திட்டத்தில் தனிப்பட்ட விவசாயிகளுக்கு 40% மானியமும், சிறு குறு ஆதிதிராவிட பழங்குடிய பெண்களுக்கு 50% மானியம் வேளாண் இயந்திரங்கள் விநியோகம் செய்யப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன இயந்திரங்கள் எவ்வளோ வாடகை கிடைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மானிய விலையில் கிடைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டிராக்டருக்கு வந்து 5 லட்சம் அதிகபட்சம் கொடுக்குறாங்க. மினி டிராக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2.2 லட்சம் கொடுக்குறாங்க. பவர் டில்லருக்கு வந்து 85 லட்சமும் 85,000, நெல் நடவு இயந்திரம் 5 லட்சமும், களை எடுக்கும் இயந்திரம் 63,000, சுழல் கலப்பைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 44,800 ரூபாவும், விதைக்கும் கருவிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24,100 ரூபாவும், நிலக்கடலை அறுவடை இயந்திரத்துக்கு 75,000, கொத்து கலப்பைக்கு வந்து 50,000, நெல் அறுவடை இயந்திரத்துக்கு 11 லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. பல்வகை பயிர் கதிரடிக்கும் இயந்திரத்துக்கு 2.50 லட்சமும், கரும்பு சோகையை துலர்க்கும் கருவிக்கு 1.5 லட்சமும் 1.25 லட்சம் கொடுத்துருக்காங்க, 1.25 லட்சம். தென்னை ஓலைகளை துகளாக்கும் கருவிக்கு வந்து 63,000, வைக்கோல் கட்டும் கருவிக்கு 2.2 லட்சமும் 2.25 லட்சம் கொடுத்துருக்காங்க. கரும்பு தொகை உரிக்கும் கருவிக்கு 75,000, புதார் அகற்றும் கருவிக்கு 30,000, தட்டை வெட்டு கருவிக்கு 20,000 மானியமாக வழங்கப்படுகிறது. முதற்கட்டமாக 1615 வேளாண் இயந்திரங்கள் மானியத்தில் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் பழங்குடியின விவசாயிகளுக்கு அதிக ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பை சேர்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு 50% மானியத்துடன் கூடுதலாக 20% மானியம் வழங்கப்படுகிறது. அதனால் இப்பிரிவை சார்ந்த விவசாயிகள் செலுத்த வேண்டிய பங்களிப்பை தொகை வெகுவாக குறையும். இதற்கான மானியம் மாநில அரசே நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. விளைபொருட்களை மதிப்பு கூட்டு இயந்திரங்களாக அதை சோலார் இது வைக்கணும், சோலார் ட்ரையர் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பற்றி பார்த்துக்கலாம். சோலார் கூடார உலர்த்தி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. வட்டார அளவிலான வேளாண் இயந்திரங்கள் வாடகை மையம் அமைக்க மானியம் சிறு குறு விவசாயிகள் குழுவாக ஒருங்கிணைந்து வட்டார அளவில் வேளாண் இயந்திரங்களை வாடகை மையம் 25 லட்சம் மதிப்பீட்டில் அமைப்பதற்கு 40% மானியம் அதிகபட்சமாக 10 லட்சம் வழங்கப்படுகிறது. வேளாண் இயந்திர சக்தி குறைவாக உள்ள மாவட்டங்களில் சிறு குறு விவசாய ஒருங்கிணைந்து பதிவு செய்த விவசாய சங்கங்கள் உழவர் உற்பத்தியாளர் குழுக்களுக்கு தேவைப்படும் சிறிய அளவிலான வேளாண் இயந்திரங்கள், கருவிகள், உபகரணங்கள் 10 லட்சம் மதிப்பீட்டில் வாங்கி கிராம அளவில் வேளாண் இயந்திர வாடகை மையம் அமைப்பதற்கு 80% மானியம் அதிகபட்சமாக 8 லட்சம் வரைக்கும் வழங்கப்படுகிறது சொல்லிக்கிறாங்க. உங்கள் பகுதியிலே நீங்கள் வேளாண் இயந்திர மையம் வந்து வாடகை மையம் அமைக்கலாம். அதுக்கு வந்து யாராக இருக்கணும் பார்த்தீங்கன்னாக்கா குழுக்களாக இருக்கணும். உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள், விவசாய சங்கங்கள் சேர்ந்து அமைக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகள் ஒரு குழுவாக செஞ்சு இந்த குழு மூலமாக நாம் வேளாண் வாடகை மையம் அமைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா வேளாண் பொறியியல் துறையில் அவங்க வந்து இந்த 10 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு மானியமாக கொடுப்பாங்க. நீங்கள் 25 லட்சத்தில் 10 லட்சம் கட்டினா போதும், மீதி 15 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன் உதவி திட்டத்தின் மூலமாகவும் கொடுக்குறாங்க. உங்கள் பகுதியில் வேளாண் இயந்திரங்கள் என்னென்ன கம்மியாக இருக்கோ அந்த வேளாண் இயந்திரங்களை வாங்கி பயன்பெற மாதிரி தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தால் தெரியல, எனக்கு யூடியூப்பில் இதை பற்றி டீட்டெயில் இல்லை, நானே ரிசர்ச் பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.